வணக்கம். இந்த சுவாரஸ்யமான தகவல்களைப் பற்றி தெரிந்து கொள்ள உங்களை வரவேற்கிறோம். செல்வச் செழிப்பு மிக்க நாடுகளில் வாழும் பெரும்பாலான ஆரோக்கியமான பெரியவர்கள் தங்களுக்கு தேவையான அளவை விட அதிகமான புரதத்தை ஏற்கனவே உட்கொள்கிறார்கள் என்று ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறுகின்றனர். புரதம் கலந்த ஐஸ் டீ, பிரபலங்கள் பெயரில் வரும் பாப்கார்ன் மற்றும் ஸ்டார்பக்ஸின் சோதனை செய்யப்படும் அதிக புரதம் கொண்ட வாழைப்பழம் சுவையூட்டப்பட்ட பானம் போன்ற புதிய தயாரிப்புகள் சந்தையில் பெருகி வருகின்றன. நுகர்வோர் புரதத்தின் மீது காட்டும் ஆர்வத்தை பயன்படுத்தி இந்த தயாரிப்புகள் விற்கப்படுகின்றன. ஆனால் நிபுணர்களின் கருத்துப்படி பெரும்பாலானவர்களுக்கு இவ்வளவு கூடுதல் புரதம் தேவையில்லை. இங்கிலாந்து அரசாங்கம் அடுத்த பத்தாண்டுகளுக்குள் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் முழு மரபணு வரிசை முறை பரிசோதனையை வழங்க திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் மரபணு பரிசோதனை என்பது பிறந்த குழந்தைகளுக்கான வழக்கமான கவனிப்பின் ஒரு பகுதியாக மாறும். இந்த திட்டம் நோய்களுக்கு சிகிச்சையளிப்பதில் இருந்து அவற்றை முன்கூட்டியே கணித்து தடுக்கும் ஒரு புதிய முறைக்கு மாறுவதற்கான ஒரு முக்கிய படி என்று சுகாதாரச் செயலாளர் வெஸ் ஸ்ட்ரீத்திங் கூறியுள்ளார். பிறந்த குழந்தையின் தொப்புள் கொடியிலிருந்து எடுக்கப்படும் இரத்த மாதிரிகளைக் கொண்டு குழந்தையின் முழுமையான டிஎன்ஏ வரைபடம் உருவாக்கப்படும். இதன் மூலம் அறிகுறிகள் தோன்றுவதற்கு முன்பே நூற்றுக்கணக்கான பரம்பரை மற்றும் குழந்தை பருவ நோய்களை மருத்துவர்களால் கண்டறிய முடியும். தற்போது இங்கிலாந்தின் தேசிய சுகாதார சேவை என் எச் எஸ் ஒன்பது நோய்களை மட்டுமே கண்டறியும் ஒரு சிறிய சோதனையை வழங்குகிறது. இந்த புதிய திட்டம் ஏற்கனவே ஒரு லட்சம் குழந்தைகளின் மரபணுக்களை ஆய்வு செய்யும் ஒரு முன்னோட்ட திட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்கா முழுவதும் உள்ள ஒட்டகச்சிவிங்கிகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டில் தொன்னூறு சதவீதம் குறைந்துள்ளது. குறிப்பாக வடக்கு ஒட்டகச்சிவிங்கிகளின் எண்ணிக்கை மிகவும் குறைந்து காடுகளில் வெறும் ஏழாயிரம் மட்டுமே எஞ்சியுள்ளன. தெற்கு ஒட்டகச்சிவிங்கிகளின் எண்ணிக்கை ஓரளவிற்கு மீண்டு வந்தாலும் அவற்றின் நீண்டகால நிச்சயமற்றதாகவே உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஒட்டகச்சிவிங்கி நிலை குறித்த அறிக்கை சில பகுதிகளில் எண்ணிக்கை அதிகரித்தாலும் வாழ்விட இழப்பு மற்றும் வேட்டையாடுதல் காரணமாக ஒட்டகச்சிவிங்கிகள் அழிந்து போகும் அபாயத்தில் இருப்பதாக கூறுகிறது. ஒட்டகச்சிவிங்கிகள் மற்ற விலங்குகளால் எட்ட முடியாத உயரமான இலைகளை உண்பதன் மூலம் சுற்றுச்சூழல் சமநிலையை பராமரிக்க முக்கிய பங்கு வகிக்கின்றன. உயர் இரத்த அழுத்தத்துடன் வாழ்வதற்கும் அவற்றின் தனித்துவமான உடல் அமைப்பிற்கும் உதவும் மரபணு மாற்றங்களை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். உலக ஒட்டகச்சிவிங்கி தினம் இந்த விலங்குகளையும் அவற்றின் வாழ்விடங்களையும் பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. ஆழ்கடல் பெரும்பாலும் பனித்துகள்கள் மிதக்கும் ஒரு கண்ணாடி கோளத்தைப் போல காட்சியளிக்கும்.
கடலின் மேற்பரப்பில் உள்ள செடி மற்றும் விலங்குகளின் கரிமத் துகள்கள் கீழே மூழ்கும்போது அவை தூசி மற்றும் பிற பொருட்களுடன் கடல் பனி, மரீன் ஸ்னோ என்ற ஒன்றை உருவாக்குகின்றன. இந்த அழகான காட்சி உலகின் பெருங்கடல்கள் முழுவதும் கார்பன் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களை சுழற்சி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பிரவுன் பல்கலைக்கழகம் மற்றும் வட கரோலினா பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் அடர்த்தி மாறும் பெருங்கடல்கள் போன்ற திரவங்களில் துகள்கள் எப்படி மூழ்குகின்றன என்பது பற்றி ஆச்சரியமான புதிய தகவல்களை கண்டுபிடித்துள்ளனர். ஒரு திரவத்தின் எதிர்ப்பு விசையை மட்டும் பொறுத்து துகள்களின் மூழ்கும் வேகம் அமைவதில்லை. மாறாக அவை தங்கள் கன அளவிற்கு ஏற்ப உப்பை எந்த வேகத்தில் உறிஞ்சுகின்றன என்பதைப் பொறுத்தும் அமைகிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது பெரிய துகள்களை விட சிறிய துகள்கள் வேகமாக மூழ்கும் என்று இந்த ஆய்வை வழிநடத்திய ராபர்ட் ஹண்ட் கூறுகிறார். இது ஒரே மாதிரியான அடர்த்தி கொண்ட திரவத்தில் நாம் எதிர்பார்ப்பதற்கு முற்றிலும் எதிரானது. இந்த புதிய கண்டுபிடிப்புகள் பெருங்கடலின் ஊட்டச்சத்து சுழற்சியை புரிந்து கொள்ளவும் மைக்ரோபிளாஸ்டிக் போன்ற நுண்ணிய துகள்கள் கடலில் படிவதை அறியவும் உதவும் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம்.